மனைவி, என்னங்க ஏன் அடிக்கடி சமையலறை பக்கம் போய் சர்க்கரை டப்பாவே பார்க்குறீங்க? கணவர், சர்க்கரை இருக்கான்னு டாக்டர் அடிக்கடி செக் பண்ண சொன்னாரு, அதுதான். கணவர், இன்னுமா சமையல் ஆகல? நான் ஹோட்டலுக்கு போறேன், அஞ்சு நிமிஷம் இருங்க, அதுக்குள்ள சமையல் ஆயிடுமா? மனைவி, இல்லை இல்லை, நானும் புடவை மாத்திக்கிட்டு உங்க கூடவே வந்துடுறேன். நான் முட்டை சாப்பிடுவேன், மற்றபடி சைவம். நீங்க? நான் கொஞ்சம் பொறுமையா இருந்து அது வளர்ந்தப்புறம் சாப்பிடுவேன், மற்றபடி நானும் சைவம்தான். ஆசிரியர், உப்பு சைவமா அசைவமா? மாணவர், ரசத்துல போட்டா சைவம், கறிக்குழம்புல போட்டா அசைவம் ஐயா. இந்த மாதிரி மாப்பிள்ளை எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டார். அப்படியா? ஆமா, போலீஸே வேற மூணு வருஷமா தேடிக்கிட்டு இருக்குன்னா பாருங்களேன். ஆசிரியர், கிளி மயில் ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? மாணவர், கிளி சோசிய பறவை, மயில் தேசிய பறவை. உங்க மருத்துவமனைக்கு ஈ காக்கா கொசு கூட வரலையே. டாக்டர், அதை விடுங்க, அதுங்களாவது பிழைச்சு போகட்டும். கொசு சொன்னது நான் கடித்தால் டெங்கு, பாம்பு சொன்னது நான் கடித்தால் சங்கு. சிரிப்பு வாழ்க்கையின் சிறப்பு.